இன்னைக்கு நவீன காலத்தில் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையில் ஒன்று தாங்க இந்த Nepotism என்று சொல்லக்கூடிய விஷயம். அதாவது Nepotism என்றால் உறவினர்களுக்கும் தனி சலுகை அளிப்பது அல்லது குருதி சலுகை என்று சொல்லுவாங்க. இது வந்து உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு அவங்களுடைய தகுதியை பார்க்காம வெறும் உறவின் அடிப்படையில் மட்டும் அவங்களுக்கு ஒரு வேலையோ ஒரு பதவியோ ஒரு லீடர்ஷிப்போ ஒரு சலுகையோ வழங்கக்கூடிய ஒரு மோசமான செயல் இது. ஸோ வந்து உறவினர்களுக்கும் தனி சலுகை, தகுதியற்றவர்கள் பதவிகளில் வரும்போது சமுதாயம் சீரழியும். இது எல்லா காலகட்டத்திலும் நடந்திருக்கு. நவீன காலகட்டத்தில் சொல்லவே தேவையில்லை, அது உச்சத்தை அடைந்திருக்கிறது. அல் குர்ஆனும் சுன்னாவும் இதை வந்து மறுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா அல் குர்ஆனுடைய நீங்கள் 4வது அத்தியாயம் 135வது வசனத்தை நீங்கள் பார்க்கலாம். ஈமான் கொண்டவர்களே, நீதிக்காக என்ன செய்யுங்க, உறுதியாக நில்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அது உங்களுக்கும் சரி, உங்களுக்கு எதிராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பெற்றோர்களுக்கு உங்களுடைய உறவினர்களுக்கு எதிராக இருந்தாலும் சரி, நீதிக்கு என்ன செய்யுங்க, நீதிக்காக நில்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உறவுக்கு மேல் உண்மை, அதைத்தான் அல் குர்ஆன் என்ன செய்கிறது, கோடிட்டு காட்டுகிறது. உண்மைக்கு மேலே யாருமே கிடையாது. மேலும் ஒருவரிடத்துல தீர்ப்பளிக்கும் போது நீதி ரொம்ப ரொம்ப அவசியங்க. நீங்கள் மக்களிடையே தீர்ப்பளிக்கும் போது நீதி நியாயத்தோடு தீர்ப்பளியுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். 4வது அத்தியாயம் 58வது வசனம். ஸோ எந்த வேலை, பதவி, பொறுப்பு எல்லாமே ஒரு தகுதிக்காகத்தான் கொடுக்கப்பட வேண்டுமே தவிர இது அல்லாமல் வேறு விஷயத்துக்காக கொடுக்கப்பட்டால் அது ஒரு அநியாயமாக ஆகும். குறிப்பாக நம்முடைய குடும்பத்தை சேர்ந்தவர் என்ற விஷயத்தினால். அடுத்தது வந்து மரியாதையாகட்டும் உயர்வாகட்டும் எல்லாம் குடும்பத்தின் காரணமாக கிடையாது. அல்லாவிடத்தில் மிகவும் மரியாதைக்குரியவர், கண்ணியம் வாய்ந்தவர் யார்? அதிக தக்வா உடையவர். அல்லாஹ் சொல்றான் 49வது அத்தியாயம் 13வது வசனம். ஸோ வந்து மரியாதை என்பது தக்வா இருந்தால்தான், திறமையோடு கூடிய தக்வா இது இருந்தால்தான் மரியாதை. குடும்ப பெயர், ஜாதி, பணம் இதற்காக ஒருத்தருக்கு மரியாதை என்பது கிடையாது. அவர் தக்வாவோடு இருக்கிறாரா, அதில் தான் அவருக்கு கண்ணியம். மேலும் நீங்கள் பார்க்கலாம், நபிஸ்லாஸ்லம் அவங்களுடைய சீரால ஒரு உயர்ந்த குலத்தை சேர்ந்த பெண்மணி ஒருத்தவங்க திருடினாங்க. சிலர் அவங்கள காப்பாற்ற முயற்சி செஞ்சாங்க அந்த குலத்துல. நபிஸ்லாஸ்லம் சொல்றாங்க, முகமது சல்லாஹ் அஸ்லம், என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் நான் அவளுடைய கையை துண்டிப்பேன் என்று சொன்னாங்க. அந்த சட்டத்தை அமல்படுத்துவேன்னு சொன்னாங்க. புகாரி முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ். இந்த இடத்துல நமக்கு என்னங்க பார்க்குறோம்? தெளிவான ஒரு மறுப்பு நெப்போட்டிசம்க்கு எதிராக. உறவுக்காக சலுகை கிடையாது, சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தான், சரிங்களா? ஸோ தகுதி இல்லாதவருக்கு பதவி ஒருபோதும் கொடுக்கக்கூடாது. ஒரு சஹாபி ஒரு பொறுப்பு கேட்டு வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? பொறுப்பு கேட்பவருக்கும் அதற்காக ஆசைப்படுபவருக்கும் நாம் பதவி கொடுப்பதில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. புகாரி முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ். ஸோ பொறுப்பு என்பது ஒரு அமானத், நம்பிக்கை, அது தகுதியானவர்களுக்கு தான் கொடுக்கப்பட வேண்டும். மாறாக நம்முடைய குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதனால் அல்ல. சரி, தகுதி இல்லாதவருக்கு பொறுப்பு கொடுத்தா என்னங்க நடக்கும்? அது ஒரு மிகப்பெரிய துரோகம். தகுதியால் சிறந்தவர் இருப்பதை அறிந்தும் தகுதி இல்லாதவருக்கு பொறுப்பு யார் கொடுக்குறாங்களோ அல்லாவுக்கும் அவனது தூதருக்கும் துரோகம் செய்தவன் அவன் என்று முஸ்தத்ரக் அல் ஹாக்கிம்ல வரக்கூடிய ஹதீஸ். ஸோ உறவுக்காக கிடையாது, சரிங்களா? நம்ம இது வந்து ஃபேவர் பண்ணக்கூடாது. ஸோ இன்றைய உலகில் இஸ்லாம் அளிக்கக்கூடிய பாடங்கள் பார்த்தீங்கன்னா, அரசியல் எடுத்துக்கொள்ளுங்க. எம்எல்ஏ, எம்பி எல்லாருமே என்னவா இருக்காங்க? சொந்தக்காரங்களாக இருக்கிறாங்க. திறமை அலட்சியப்படுத்தப்படுகிறது. குடும்பமே ஆட்சி ஆளக்கூடியதாக இருக்குது. இஸ்லாமில் குல ஆட்சி என்பது கிடையாதுங்க. நேர்மை, திறமை தான் முதன்மை கொடுக்கக்கூடியதாக இருக்குது இஸ்லாம். அரசு வேலைகளில் பாருங்கள், உறவுக்காரன் என்பதுக்காக என்னது அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. உண்மையான திறமையாளர்கள் அங்கே மறுக்கப்படுகிறார்கள். தகுதியானவர்களுக்கு உரிமை மறுக்கப்படுகிறது, அவன் ஏழையாக இருந்தாலும். ஸோ வந்து தொழில் மற்றும் நிறுவனங்களில் பாருங்கள், உரிமையாளர் குடும்பத்தாரை மட்டும் என்ன கேட்பாங்க, வேலைக்கு எடுப்பாங்க. தகுதி இல்லாமல் மக்கள் வந்து என்ன செய்கிறாங்க, அந்தந்த பொசிஷனில் வர்றாங்க இந்த மாதிரி செய்கிறதுனால. ஸோ திறமை தான் முக்கியத்துவப்படுத்த வேண்டுமே தவிர குடும்பம் கிடையாது. ஆளுமை இல்லாத ஆசிரியர்கள் ஏன் உருவாகுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி கல்லூரிகளில் தங்களுடைய உறவுக்காரர்களை என்ன செய்கிறாங்க, நிர்வாகிகளாக அங்கே ஆக்கி வைக்கிறாங்க. ஸோ கல்வியோட தரம் அங்கே அழிகிறது. மஸ்ஜித் மத அமைப்புகளில் கூட, மார்க்க அமைப்புகளில் கூட இது தொடருது இல்லைங்களா? மஸ்ஜித் கமிட்டியில் உறவுக்காரங்களை வந்து நிர்வாகிகளாக போட்டுடுறது. திறமைசாலியான இமாம்களுக்கு வாய்ப்பில்லாமல் போகிறது இதனால். ஸோ முஸ்லீம் சமூகத்தில் பிளவு ஏற்படுது. ஸோ திறமையானவர்கள் மறுக்கப்படுறதுனால மஸ்ஜிதுடைய நிர்வாகம் சரியாக இயங்க முடியவில்லை. ஸோ பதவி என்பது, பொறுப்புகள் என்பது அமானத், அது வந்து குடும்ப சொத்து கிடையாதுங்க. ஸோ இஸ்லாம் என்பது நீதியை நிலைநாட்டக்கூடிய ஒரு சிஸ்டம், மாறாக உறவு சிஸ்டம் கிடையாது. அல்ல நீதியும் நியாயத்தையும் கட்டளையிடக்கூடியவனாக இருக்கிறான். அல் குர்ஆன்ல பல இடங்களில் நம்ம பார்க்கலாம். ஸோ இஸ்லாம் சொல்லக்கூடியது தகுதியானவரை நீ தேர்வு செய், அவர் ஏழையாக இருந்தாலும் பரவாயில்ல, அவர் வந்து பிரபலம் இல்லாதவராக இருந்தாலும் பரவாயில்ல, அந்தந்த பொறுப்புகள் அது அதன் தகுதி வாய்ந்தவர்களிடம் மட்டுமே கொடுக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் சமூகம் சீர்படாது.